பாதியில விடுதலாயிருது. உயர்கல்விக்கு போறதுக்கு பாதியில நிப்பாட்டிடுறாங்க மாணவர்கள். ஏன்னா எக்கனாமிக் பொருளாதார நெருக்கடினால, பொருளாதார நெருக்கடினால பாதியிலே உயர்கல்வி படிக்கிறதுக்கு நிப்பாட்டிடுறாங்க.
அதனால இந்த அரசு மாதந்தோறும் 1000 ரூபாய் அவங்க என்ன இலக்குக்காக வந்து அவங்க படிக்கணுங்கிறது வந்துடுறாங்களோ அதுல அந்த துறையில வெற்றி அடையும். சரி, இப்ப அரசோட திட்டங்கள் என்னென்ன இருக்கு அது தொடர்பா படிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, 12வது முடிச்சு 12வது படிச்சதுக்கு அப்புறமா உயர்கல்வி போறதுக்கு நம்ம பிள்ளைங்க பெரும்பாலும் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு கல்லூரியா பக்கத்துல பூலாங்குறிச்சி கல்லூரியை தேர்ந்தெடுக்கிறாங்க. என்னை பொறுத்தவரை கேட்டா உள்ளுக்குள்ளேயே குதிரை ஓட்டுறது, இந்த குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓட்டுறது பெருசா வந்து சாதிக்க முடியாது. நம்ம வெளியே போகணும். சரிங்களா? நிறைய நீங்க இந்த வெற்றி செய்திகள்லாம் பார்த்துருப்பீங்க. வெற்றி காணொலிகள்லாம் போகும்போது எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, எத்தனையோ பிள்ளைங்க இன்னைக்கு ஒரு பிள்ளை நம்மள மாதிரி ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச பிள்ளை, காரைக்குடியில படிச்ச, காரைக்குடியில கல்லூரியில படிக்கும் போதே நான் முதல்வன் ஸ்கீம். இந்த கவர்மெண்ட்ல எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு திட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் முதல்வன் அப்படின்னு ஒரு திட்டம். அரசாங்கம் நம்ம பிள்ளைங்களுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு திட்டம். வாங்க, எந்த திட்டத்தை வேணா விட்டுருங்க, நான் முதல்வன் திட்டம் எப்ப கொண்டு வந்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மார்ச் 1ஆம் தேதி 2022ல கொண்டு வராங்க. இது கொண்டு வந்ததுக்கு அப்புறமா நிறைய பிள்ளைங்களோட வாழ்வாதாரம் வேற வேற மாதிரி மாறிடுச்சு. காரைக்குடியில அழகப்பா பல்கலைக்கழகத்துல படிச்சுக்கிட்டு இருந்த பொண்ணு இன்னைக்கு ஜப்பான்ல மேற்படிப்பு படிக்குது. அங்க இருக்கக்கூடிய ஜாப்பனீஸ் பேசி, ஜாப்பனீஸ் மொழி பேசி அந்த படிப்பை தொடருது அப்படின்னா அதுக்கு காரணம் அந்த பிள்ளைக்கு மிகப்பெரிய பக்கபலமா இருக்கிறது இந்த நான் முதல்வன் திட்டம். சார், அப்ப என்ன சார் இந்த நான் முதல்வன் திட்டத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பிள்ளைங்க நீங்களும் தெரிஞ்சுக்கணும், பெற்றோர்கள் நீங்களும் தெரிஞ்சுக்கணும். நான் முதல்வன் மூலமா பிள்ளைங்க வெறுமனே பள்ளிக்கூடத்துல படிச்சதோட நிக்காம கண்டிப்பான முறையில கல்லூரியிலையும் படிப்பை தொடரணுங்கிறது அடிப்படையான ஒரு விஷயம். அப்படி கல்லூரியில படிப்பை தொடங்கும் போது அவங்க என்னென்னலாம் தெரிஞ்சுக்கணும், எது தொடர்பா படிக்க போறாங்க, எப்படிலாம் படிக்கணும் அப்படிங்கிறத முதல் அவங்க ஒரு திட்டமிடணும். சரிங்களா? நமக்கு தெரிஞ்ச டாக்டர் இன்ஜினியரை தாண்டி இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு பல்கலைக்கழகங்கள், அந்த பல்கலைக்கழகங்கள்ல நுழையணும் அப்படின்னா அதுக்குன்னு சில தேர்வுகள் இருக்கு. சும்மா இருக்குமா?
பேசாத,
கவனி,
பேசாதப்பா.
கவனி. அப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு பல்கலைக்கழகங்கள்ல பிள்ளைங்க படிக்கணும்னா அதுக்கு ஒரு தேர்வு இருக்கு. கவனி, உங்களுக்கு தான் சொல்லிட்டு இருக்கேன். உங்களுக்கு வந்து எவ்வளவு புரியும்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றதுக்காக தான் நான் பேசிட்டு இருக்கேன். சரியா? அந்த தேர்வுக்கு பேரு கூட்டுன்னு சொல்லுவாங்க. காமன் சரிங்களா? அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய 13,50,000 மாணவர்கள் எழுதுவாங்க அந்த தேர்வு. இந்த தேர்வுக்காக. அப்ப அந்த தேர்வுல வெற்றி அடையக்கூடிய மாணவர்களுக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ லேசா வந்து ஒரு பிஏ இங்கிலீஷ்லயோ, பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ்லயோ, பிஎஸ்சி பிசிக்ஸ்லயோ, பிஎஸ்சி பயாலஜியோ பள்ளிக்கூடிய குழந்தை இந்த கல்லூரியில படிச்சா, மத்திய அரசு நடத்தக்கூடிய கல்லூரிகள்ல படிச்சா வேலை வாய்ப்பு மிகவும் சிறப்பாகும். இதுதான் முக்கியம். தெரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம ஒரு பொருள் வாங்கணும்னா தரமான பொருளை தேடி வாங்குறோம் இல்லையா? இந்த கடையில போனா தரமான பொருள் கிடைக்கும், இந்த கடையில பருப்பு நல்லா இருக்கும், இந்த கடையில அரிசி நல்லா இருக்கும் அப்படின்னு தேடி போய் வாங்குறோம் இல்லையா? அது போல நல்ல படிப்புக்கு நாம தேடி போனோம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம பிள்ளைங்க இந்த நுழைவுத் தேர்வுல எழுதணும். என்ட்ரன்ஸ் எக்ஸாம் சொல்லக்கூடிய நுழைவுத் தேர்வை எழுதணும். அதுல வெற்றி அடைஞ்சிட்டா உங்களுக்கு ஒத்த ரூபா செலவு இல்லாம கவர்மெண்ட் ஒட்டுமொத்த செலவையும் அவங்களே ஏற்றுக்கிறாங்க. இதுதான் இந்த நான் முதல்வன் திட்டத்தோட முக்கியமான நோக்கம். உதாரணத்துக்கு உங்க பிள்ளைங்க டாக்டருக்கு படிக்கிற நீட்னு ஒரு எக்ஸாம் இருக்கு, நேஷனல் Institute of Entrance Test அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நீட் எக்ஸாம். நீட் எக்ஸாம்ல உங்க பிள்ளைங்க கவர்மெண்ட் ஒட்டுமொத்த செலவையும் அரசாங்கம் ஏற்றுக்கிறாங்க. ஒத்த ரூபா செலவு இல்லாம உங்க பிள்ளைங்க டாக்டரா வெளியே வரும். அதே போலதான் இன்ஜினியரிங் காலேஜ். இன்ஜினியரிங் காலேஜ்ல படிக்கிறதுக்கு JEE joint entrance exam அப்படின்னு ஒரு தேர்வு எழுதணும். அதுல வரக்கூடிய இந்த 10ஆம் வகுப்பு படிக்கிற நீட் தேவைப்படும். இந்த 3 பாடம் படிக்கிறவங்க ஜேஇ சொல்லக்கூடிய பொறியியல், அதாவது இன்ஜினியரிங் நல்ல கல்லூரியில தேர்வு மாணவர்கள்.
பிள்ளைகளுக்கு உண்டான பாடம் இதுதான், சரிங்களா? அதே மாதிரி நீட்டா பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி, இந்த மாதிரி அவங்க படிக்கிற பாடத்தை தான் கேள்வி கேட்க போறாங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் ஆர்வமா படிக்கணும், அவ்வளவுதான். சும்மா மேலோட்டமா சின்ன சின்ன காரணத்துக்காக மேல பாத்தீங்கன்னா விரல்ல நகைச்சுட்டு வந்துச்சா அதுக்காக வராங்க. இப்படி சொன்னா இந்த கையில அதுவும் வலது கையில உங்களுக்கு சரிங்களா? உங்களுக்கு கவர்மெண்ட் எக்ஸாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் மட்டும்தான் 3 எக்ஸாம் வைக்கிறாங்க. மற்ற மாவட்டத்தில் நீங்க ஏதாவது கேட்டு பாருங்க, எக்ஸாம் இல்ல. அவருக்கு first division, second division, third division வரைக்கும் நமக்கு 3 டிவிஷன் கொடுக்குறாங்க. இப்ப அதெல்லாம் நம்ம பிள்ளைங்க பயன்படுத்தினாதான் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். இப்ப உதாரணத்துக்கு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் சேரக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல மார்க் பர்சன்டேஜ் இருந்தாதான் அங்க நம்ம கேட்கிற புக்கு தருவாங்க. என் பிள்ளை வந்து பிஎஸ்சி நர்சிங் படிக்கணும், பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கணும், பிஎஸ்சி பிசிக்ஸ் படிக்கணும், பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிக்கணும், அல்லது பிஏ இங்கிலீஷ் படிக்கணும், ஏதோ ஒரு கோர்ஸ் சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கோர்ஸ் வேணும்னா நல்ல உங்க மார்க் ஒரு 600க்கு குறைஞ்சபட்சம் 500 மேலேயாவது மார்க் எடுக்கிறதுக்கு நம்ம தயார். நம்ம ஸ்கூல்ல எடுக்கிறாங்க. ஆனா என்னன்னா முயற்சி எடுக்க தயங்குறாங்க பிள்ளைங்க. அது குறிப்பா 11வது தான். அதனால அடுத்த முறை இதே பிள்ளைங்க சிறப்பான முறையில பள்ளிக்கூடத்துக்கு வந்து முதலாவது நல்ல மதிப்பெண் பெற்று எதிர்காலத்துல அவங்களுடைய என்ன இலக்கு, மனதில் ஒரு ஆசை வச்சிருக்காங்க இல்லையா, அது எது தொடர்பான இலக்கை நோக்கி சிந்திக்கிறாங்களோ அதை முதல்ல முடிவு பண்ணுங்க. முடிவு பண்ணிட்டு அது தொடர்பான இலக்கை நோக்கி பயணிக்கிறதுக்கு உங்களுடைய அடுத்த ஆண்டிலே நீங்க என்ன பண்ணிடணும், நான் இதுதான் ஆவேன், இன்ஜினியர் ஆவேன், அல்லது ஸ்டாஃப் நர்ஸ் ஆவேன், அல்லது கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல பெரிய அளவுல நான் வந்து வருவேன், இல்ல பயாலஜில பெரிய அளவு சாதிப்பேன், இல்ல பிசிக்ஸ்ல நான் படிப்பேன் அப்படின்னு ஒரு துறையை நம்ம தேர்வு பண்ணிட்டு அதுல நமக்கு ஆர்வமா படிக்கணும். இப்ப இந்த பையனை நடுவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்ஜினியரிங் தொடர்பா என்ன தகவல் கேட்டாலும் சொல்ல தெரியும். இப்ப அப்படி நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரணும், ஒரு ஆர்வம் வரணும். நான் அவன் பேச சொன்னேன்னா இன்ஜினியரிங் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாமே என்னைய மாதிரியே சொல்லுவான், சரிங்களா? அப்ப அந்த இன்ட்ரெஸ்ட் நம்ம எப்ப வளர்த்துக்கிறது? நம்ம எதுவுமே தெரியலன்னு சொல்லக்கூடாது. இப்ப என் காலத்துல சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி. படிங்க, நேரத்தை செலவழிச்சு படிங்க. காலையில 5 மணிக்கு எந்திரிங்க, சாயந்தரம் 6 மணிக்கெல்லாம் உட்காந்து படிக்க ஆரம்பிச்சுங்க. வீட்டுல இருந்து போன உடனே கை கால் கழுவிட்டு உட்காந்து டீ குடிச்சிட்டு படிக்க ஆரம்பிச்சு.